கலை வந்து மக்களுக்கானது, மக்களுக்காக தான் கலை ஆரம்பம் செய்யப்பட்டது. நாளடைவில் அது வியாபாரமாக மாறிடுச்சு. உள்ளூர் வியாபாரத்திலிருந்து உலக வியாபாரம் வரைக்கும் தொட ஆரம்பிச்சிருச்சு. உலக வியாபாரத்தை தொட ஆரம்பித்த உடனேயே நம்ம சினிமாக்காரங்கெல்லாம், நம்மளுடைய தமிழர்கள் எல்லாமே நம்மளுடைய அடையாளத்தையும் தொலைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கதை எடுத்தால் இது ஆந்திராவுக்கு புரியாது, தெலுங்கில் பார்க்க மாட்டாங்க. இந்த கதை எடுத்தால் இது மலையாளத்துக்கு புரியாது, இந்த கதை எடுத்தால் ஹிந்திக்கு ரீமேக் ரைட்ஸ் வாங்க மாட்டாங்க, எஃப்எம்எஸில் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கலையை கொஞ்சம் கொஞ்சமாக நான் உட்பட இங்கே இருக்கக்கூடிய அனைவருமே வியாபார தளத்திற்கு கொண்டு சென்று விட்டோம். இந்த மண்ணை பற்றியும் இந்த மக்களை பற்றியும் அக்கறை இங்கே யாருக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக கலைத்துறையினருக்கு குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு எண்பதுகளில் தமிழ் துறையில் பாரதி ராஜா அவர்களும் இளையராஜா அவர்களும் வைரமுத்து அவர்களும் தமிழகம்னா எப்படி இருக்கும், தமிழ் மண்ணுன்னா எப்படி இருக்கும்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. அதனுடைய தாக்கம் அதற்கு முன்னால் ஸ்டுடியோக்களில் படம் எடுத்து கொண்டிருந்தவங்கெல்லாம் மண்ணை நோக்கி கிராமம் நோக்கி ஓட ஆரம்பித்தாங்க. வெறுமனே மண்ணின் மக்களை பற்றிய படமாக மட்டும் இல்லாமல் ஒரு கட்டத்தில் அதையும் தாண்டி இவரை போல ஒரு இயக்குனராக வரணும், இவரை போல ஒரு பாடலாசிரியராக வரணும், இவரை போல ஒரு இசையமைப்பாளராக வரணும்னு சொல்லிட்டு தமிழகத்தில் இன்றைக்கி சந்து பொந்தெல்லாம் ஊர்லேருந்தெல்லாம் கிளம்பி வர ஆரம்பித்தான். அதற்கு பின்னால் இங்கே வந்ததுக்கு பின்ன அப்படி வந்த கூட்டத்தில் நானும் ஒருத்தன் தான். ஆனால் வந்து என்ன பண்ணேன்னா, இந்த வியாபார சந்தையில் நானே தொலைஞ்சு போயிட்டேன். என்னைய நானே தொலைச்சிட்டேன். எனக்கான அடையாளம் என்பது நான் என்னுடைய கல்லூரி காலகட்டங்களில் நான் பார்த்து சந்தித்த மனிதர்களுடைய ஒரு காதல். அந்த காதலை பற்றி ஒரு படம் எடுத்த முதல் படம். ரெண்டாவதாக என்னுடைய தாய் மேலே நான் வச்சிருந்த அன்பில், அதீத அன்பில் ராம்ன்ற திரைப்படத்தை எடுத்து. மூன்றாவதாக நான் என்னுடைய அதிகம் வளர்ந்த, நான் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அதிகம் வளர்ந்திருந்தது என்னுடைய மாற்று மத சகோதரர்களுடைய இல்லங்களில் தான். கிராமங்கள் எனக்கு ரொம்ப பரிச்சயமானது. அந்த கிராமங்களுக்கு நான் பயணம் செய்யும் பொழுதெல்லாம் இப்படி ஒரு மனிதர்கள் உலகத்தின் எந்த மூலையிலையும் பார்க்க முடியாது என்பது அன்றைக்கே பதிவானது. ஒரு ராத்திரி பதினோரு மணிக்கு மேலே ஒரு கிராமத்துக்குள்ளே நீங்கள் நுழையவே முடியாது யாருமே. நான் பதினோரு மணின்னு சொல்கிறதே ரொம்ப அதிகபட்சம்னு நினைக்கிறேன். பகல்லே கூட நுழைய முடியாது. புதுசாக யாராவது வந்தால், தம்பி யாருப்பா எந்த வீட்டுக்கு போகிறேன், இங்கே வாப்பா இங்கே உட்காரு, அவரா, அவருடைய தகப்பனார் பேர் என்ன, அவர் எங்கே பொண்ணு எடுத்திருக்காரு, அவரான்னு இவ்வளோ விவரம் கேட்டு சொல்லுவாங்க. சும்மா ஒரு கிராமத்துக்குள்ளே போயிட்டு வந்துட முடியாது.
இது எப்படி சாத்தியமாக இருக்குன்னு நான் நகரத்தில் வளர்ந்தவன், மதுரையில் ஒரு மதுரையே கிராமம்தான் இருந்தாலும் ஒரு நகரம். இது எப்படி சாத்தியமாக இருக்குன்ற அந்த ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்கும் பொழுது தான் என்னை பருத்தி வீரன் எடுக்க வச்சது. அந்த பருத்தி வீரன் தான் என்னை சர்வதேச அளவில் கொண்டு போய் சேர்த்தது. ஆனால் சேர்த்த உடனே நான் செய்த தவறு என்னென்னா, அன்றைக்கு அந்த திரைப்படத்தின் தயாரிப்பாளருக்கும் எனக்குமா இருந்த கோபத்தில் உடனே நானும் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டேன். நடிக்கணும்னு எடுத்த முடிவு தப்பு இல்லை. ஆனால் அதற்காக நான் தேர்ந்தெடுத்த திரைப்படம் அது ஒரு நல்ல படம், ஒரு கொரியன் Movie. அந்த கொரியன் Movie என்னுடைய இயக்குனர் இல்லை நீங்கள் இதை தான் பண்ணணும். அதற்கு முன்னால் ஒரு கதை தான் நாங்கள் பேசி வச்சுருந்தோம். ஆனால் என்னுடைய இயக்குனரும் இயக்குனருடைய உதவியாளரும் அந்த கொரியன் மூவியை பார்த்துட்டு இந்த படத்தை நம்ம அப்படியே படமாக்குவோம் அப்படின்னு. நம்ம போய் இப்போ போய் இன்டர்நேஷ்னல் ஃபெஸ்டிவல்லாம் போயிட்டு வந்துட்டோம், இப்போ போய் அந்த மாதிரி படங்கள் பண்ணுவது சரியானதாக இருக்காது அப்படின்னா, இல்லை இல்லை இந்த படம் பண்ணுவோம் நல்லாயிருக்கும், அப்படி எடுக்கப்பட்ட படம் தான். உடனே அதற்கு பின்னால் ஜெயம் ரவியோடு சேர்ந்த உடனே ஓகே ஒரு ஹீரோவோடு சேர்ந்துட்டோம். வியாபாரத்தளம் ஒரு புதிய தயாரிப்பாளர் எனக்கு கிடைச்சார். அவர் ஒரு நல்ல தயாரிப்பாளர். அரசியலில் இருந்தாலும் ஒரு தயாரிப்பாளராக எனக்கு எந்த தொந்தரவும் அளிக்காமல் இன்றைக்கு வரைக்கும் எனக்கு என்னோட நன் நட்போடு இருக்கக்கூடியவர். அப்படி இருந்த நான் அவருக்கு எடுத்து கொடுத்த திரைப்படம் ஆதி பகவான்ற ஒரு திரைப்படத்தை, இல்லை நான் சின்ன வயசுலேருந்து ஆக்ஷன் மூவிஸ்லாம் பார்த்து வளர்ந்துருக்கேன், அதனால் நான் ஆக்ஷன் படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து துப்பாக்கியெல்லாம் தூக்கிட்டு பேங்காக்லாம் கிளம்பி போயிட்டோம். அந்த படம் எடுத்ததுக்கு பின்னால் தான் தெரிஞ்சது, அப்படி ஒரு படம் என்னால் எடுக்க முடியும் அப்படின்றது நான் நிரூபிச்சேனே தவிர என்னுடைய மக்களுக்கு அந்த படம் எந்த வகையிலும் கொண்டு போய் சேரலை அப்படின்றது. மக்களும் கேட்க ஆரம்பித்தாங்க, உங்ககிட்ட இருந்து இது போல ஒரு படங்கள் தேவையற்றது, அது பரவாயில்ல. ஆனால் என்னை போன்ற பல இயக்குநர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மண்ணையும் இந்த மக்களையும் இந்த கலாச்சாரத்தையும் இந்த பண்பாட்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்த காரணத்தினால தான் இன்றைக்கி மத்தியிலிருந்து நீ வாழ்வதற்கே தகுதியற்றவன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு தமிழன் ஈழி நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கான். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த அடையாளத்தை கொண்ட ஒரு தமிழன் இன்றைக்கு நாதியற்ற சமூகமாக இருப்பதற்கு காரணம் இன்றைக்கு ஆட்சியில் இருப்பவர்களும் அதை சரியான முறையில் எடுத்து சொல்லாத கலைத்துறை சார்ந்தவர்களும் தான். அதில் நானும் குற்றவாளியாக நிற்கிறது வெக்கப்படுறேன். இனிமேல் என்னுடைய திரைப்படங்கள் என்பது அது இந்த விழாவுக்காகவோ அல்ல இப்போ SanthanaThevan ஒரு கிராமத்து படத்தை எடுத்துட்டோம் அதை எப்படியாவது மார்க்கெட் பண்ணணும் அப்படின்றதுக்காகலாம் இல்லை. திரைத்துறையில் நான் இருக்கிறது வரைக்கும் இனிமேல் என்னுடைய திரைப்படம் என்பது என்னுடைய மக்களை பற்றியது, என்னுடைய மண்ணை பற்றியது, என்னுடைய மக்களுக்கானது தான். அது இல்லாமல் இனிமேல் ஒரு சினிமாவை எடுக்க தயாராக இல்லை. எடுக்காமல் சும்மா உட்காந்துருந்தாலும் உட்காந்துரும். ஏன்னால் கடந்த இரண்டரை வருடங்களாக இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை எல்லாம் பார்க்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய அடையாளங்கள் அழிக்கப்பட்டுட்டு, ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு முத்தாய்ப்பாக ஒரு விஷயம் நடந்திருக்கிறது என்னென்னா, தமிழகம் விழித்து கொண்டது என்பதுதான் சமீபத்திய உதாரணங்கள். இன்றைக்கு இளைஞர்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய எழுச்சி, இது யாரோ தலைவர்கள் கூட்டிய கூட்டம் அல்ல, இது ஏதோ சமுதாய தலைவர்களால் அழைக்கப்பட்டதில்லை, ஜாதியின் பெயரால் சொன்னதல்ல, இது தமிழர்களால் தமிழால் ஒன்றிணைந்த கூட்டம். இப்போ jallikattu பற்றி தான் இப்போ நடக்கிற பிரச்சனை எல்லாருக்கும் தெரியும். இது என்ன ஒரு விளையாட்டு தானே இது, இந்த விளையாட்டுக்கு என்ன இப்படி ஒரு இது கேள்வி, அதுக்கே இவ்வளவு நீங்கள் அதை இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படின்னு. இந்த பூமி பந்தில் மனிதன் படைக்கப்படும் பொழுது மனிதன் மட்டும் தனியாக இல்லை, மனிதனும் விலங்குகளும் சேர்ந்து தான் காட்டுப்பகுதியில் இருந்தது. காட்டுப்பகுதியில் இருந்த மனிதன் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நாகரிகத்தை தேடி நாட்டுப்பகுதியாக உருவாக்க முயற்சி செஞ்சான். அப்போ அவன் தான் தனக்கான ஒரு வாழ்விடத்தை தேடிக்கிட்டான், தனக்கான ஒரு இருப்பிடத்தை தேடிக்கிட்டான். அப்படி தேடிக்கிட்டவன் தன்னோடு அழைத்து வந்தது தான் இந்த மாடு. தனக்கான பயணத்திற்கான தேவையைத்தான் அந்த குதிரையை எடுத்துக்கிட்டான். வேட்டைக்கு போகும்போது துணை கழைத்துக்கிறதுக்கு தான் நாயை எடுத்துக்கிட்டான். அவன் உணவாகவும் இன்னும் சில தேவைகளுக்காகவும் தான் கோழி சேவல்னு இப்படி ஒன்றொன்னா வந்தது. இந்த உயிரினங்கள் அனைத்துமே மனிதனுடைய துணை இல்லாமல் வாழவே முடியாது. இது அவனை நம்பி இருக்கும், அது இவனை நம்பி இருக்கும். ரெண்டு பேருமே மாறி மாறி ஒன்றோட ஒன்று தான். அப்படி தான் வேளாண்மை ஆரம்பிக்கப்பட்டது. சக்கரம் இந்த பூமியில் வந்து உங்களுக்கு தெரியும், உலகத்தில் அறிவியலோட வளர்ச்சிக்கு சக்கரம் தான் முதல் காரணம். அதுபோல் நாகரீகத்தின் வளர்ச்சிக்கு விவசாயம் எப்படி காரணமோ வேளாண்மை, அந்த வேளாண்மைக்கு மாடும் காரணம். அந்த மாடும் மனுஷனும் ரெண்டும் பிரிக்க முடியாதது. அன்றைக்கு இருந்த மனிதர்களுக்கு ரெண்டே ரெண்டு சொத்து தான் இருந்தது. ஒன்று அசையும் சொத்து, இன்னொன்று அசையா சொத்து. அசையும் சொத்து மாடு, அசையா சொத்து மண். இந்த ரெண்டு சொத்தை தவிர வேறு சொத்தே கிடையாது. இது நான் படித்தது, நான் கேட்டது. என்னை விட இந்த விஷயத்தை இன்னைக்கு வைரமுத்து ஐயா அவர்கள் உங்களிடம் மிக சிறப்பாக எடுத்து சொல்வார் நான் நம்புகிறேன். நான் ஏன்னா இது இன்றைக்கு தேவையாக இருக்கிறது. இது வெறும் ஒரு திரைப்பட விழாவாக, அறிமுக விழாவாக இல்லாமல் சில விஷயங்களை பகிர்ந்து கொண்டால் நல்லா இருக்கும்னு நினச்சி தான் நான் இதை உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சேன். அப்படிப்பட்ட ஒரு மாட்டோட தன்னுடைய பயணத்தை தொடங்கியது தான் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாலேயே சிலப்பதிகாரம், சிந்து சமவெளி நாகரிகத்திலலாம் காளைகளோட ஏர் தழுவிய அதற்கான ஆதாரங்கள் இருக்குது. இதையெல்லாம் ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்னாடி வந்த இந்த இந்தியான்ற ஒரு கட்டமைப்பு கொண்டு வந்து வச்சுக்கிட்டு உச்சநீதிமன்றம் தடை போடுது அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். நாகரிகத்தை தேடி ரொம்ப போயிட்டோம். நாம் மனிதர்களை நேசிக்கிறதெல்லாம் விட்டுட்டு நாங்கள் வந்து புழுவை நேசிப்போம், நாயை நேசிப்போம், பூனையை நேசிப்போம். எல்லா உயிரினங்களும் நேசிக்க வேண்டியது தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் முதலில் நீங்கள் மனிதர்களை நேசிக்க கற்றுக்கணும். அதையெல்லாம் விட்டு விட்டு நாங்கள் வந்து இன்றைக்கு வந்து பீட்டான்ற ஒரு அமைப்பை பின்னால் போய் நின்று இப்படி எங்களுடைய பாரம்பரியத்தை அழிப்பதற்கான முயற்சி அல்ல. இது வெளிநாட்டுக்காரங்க இருக்காங்கன்றது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது, நான் புதுசாக ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் உள்நாட்டில் இருப்பவர்கள் அதற்கு விலை போனது தான் கேவலமான ஒரு விஷயம். இங்கே இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எல்லாருமே இப்படி அதற்கு விலை போய் இன்றைக்கு எங்களுடைய பண்பாட்டை மட்டும் கை வச்சிட்டீங்க. உண்மையிலே உங்களுக்கு விலங்கு மேலே அக்கறை இருந்தால் ராஜஸ்தானில் ஒட்டகம் ஓடுது, கேரளாவில் யானையை வச்சு கோயில் திருவிழாக்கள் நடக்குது, இன்னும் காப்பாற்ற முடியாத எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. அதையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் எங்களுடைய என்னுடைய குடும்பத்தில் ஒருத்தனாக இருக்கக்கூடிய மாட்டு மேலே கை வைக்கிறது வந்து மன்னிக்கவே முடியாது. அதனால தான் இங்கே இருக்கக்கூடிய தமிழன் எழுந்துட்டான். நீங்கள் அடிக்கடி பேப்பர்லையும் செய்தித்தாள்லையும் பார்த்துருக்கக்கூடிய விஷயங்கள், இங்கே சாதி சண்டைகள் நிறைய நடந்து பார்த்துருப்பீங்க. மனிதர்கள் என்னுடைய சாதி உயர்ந்த சாதி, என்னுடைய சாதி தான் உயர்ந்த சாதி, நாங்கள் தான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு. அத்தனை ஆண்ட பரம்பரைகளும் தங்களுக்குள் சண்டையிட்டு கொண்டிருந்தாலும் இவர்களை ஒன்றிணைக்க இந்த தமிழகம் கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வருடங்களாக ஒன்றிணைக்கவே முடியலை. அது ஐயா வைரமுத்து ஐயா அவர்களுக்கு சிறப்பாக தெரியும்னு நினைக்கிறேன் நான்மா. ஆனால் இன்னைக்கு ஒரு மாடு ஒன்றிணைத்திருக்கிறது இந்த தமிழர்களுக்கான வரலாற்றில் மிக முக்கியமான பதிவு. இங்கே இப்போ இன்றைக்கி போராடக்கூடிய யாருமே இது வந்து நான் இந்த சாதிக்காரன் என்று தன்னை அடையாளப்படுத்தலை, இந்த மதத்துக்காரன் என்று தன்னை அடையாளப்படுத்தலை, தமிழன் என்ற ஒற்றை வார்த்தையில் அடையாளமாக நிற்கிறான். அது இன்றைக்கு தமிழகம் அடுத்த நிலைக்கு உயர்ந்திருப்பதற்கான ஒரு நிலையாகத்தான் நான் பார்க்குறேன். இந்த படத்துலையும் அப்படித்தான் jallikattu ஐ மட்டும் மையமாக வைத்து இந்த மண்ணை பற்றி, இந்த மக்களை பற்றியும், அந்த ஏறுதழுவுதலையோட சிறப்பை பற்றியும் ஒரு பாடல் வேணும். அந்த பாடல் எழுதணும்னா நான் யாருக்கிட்ட போய் கேட்க முடியும் சொல்லுங்கள்? இங்கே உட்கார்ந்துருக்கிற வைரமுத்தையா விட்டு வேறு யார் அந்த பாட்டை சிறப்பாக எழுதிட முடியும்? அதனால் அப்படி ஒரு பாட்டை எழுதி கொடுத்துருக்காரு. அது இந்த இந்த வருடத்துக்கான பாட்டு மட்டுமல்ல, தமிழன் இருக்கும் வரை இருக்குமான ஒரு பாட்டு. அந்த பாடல் வரிகளுக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்க. அவர் என்னதான் யுவன் வந்து இங்கிலீஷில் பேசி Twitter இல் Facebook இல் இருந்தாலும் அந்த மண் இருக்குது பாருங்க, தன்னை அப்படியே கூட்டிகிட்டு வந்துருச்சு வேட்டியோடு இங்கே. அவர் முன்னை போல் இல்லை, உங்களுக்கு தெரியும். அவர் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டுட்டார். ஆனாலும் அவர் பாருங்க வேட்டியை விடலை பாருங்கள், நான் ஜீன்ஸில் வந்திருக்கேன் அப்படின்னா அது உள்ளே இருக்குது, அது அங்கேருந்து போகவே போகாது. யுவன் வைரமுத்தையாவுடைய வரிகளை அவ்வளவு அழகாக, எனக்கு இளையராஜா சாரோட ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லைன்னா பயம், அது பலமுறை அவர்கிட்டயே சொல்லியிருக்கேன், உங்களோட ஒர்க் பண்ணலாம் என்னால் முடியாது சார்னு. நான் தயங்கி தயங்கி தான் வைரமுத்தையா கூடயே ஒர்க் பண்ணேன் நான்.
மிகச்சிறப்பான அந்த ஒரு டியூன் இருக்குது. நாளை காலையில் அந்த பாடல் பதிவு இருக்குது. jallikattu ஐ பற்றிய அந்த பாடல் நாளைக்கு காலையில் பாடல் பதிவு, நாளை இரவே அந்த பாடல் வெளியீடு. இப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு இந்த சூழலில் கொடுத்த இறைவனுக்கு நன்றி செலுத்தி இந்த விழாவை பற்றியும் இந்த மண்ணின் பெருமைகளையும் பற்றியும் பேச மரியாதைக்குரிய ஐயா வைரமுத்து அவர்களை அழைக்கிறேன்.